வணக்கம். இன்னைக்கு நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் நெஞ்சு எரிச்சலுக்கான ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பை பார்க்க போகிறோம். பொதுவாக நெஞ்சு எரிச்சல் வர்றதுக்கு காரமான உணவுகளை தொடர்ந்து எடுப்பது, நேரம் தவறி சாப்பிட்றது, மாவு பண்டங்களான போண்டா, பஜ்ஜி இதெல்லாம் நிறைய சாப்பிட்றது, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழியின்படி தொடர்ந்து இந்த காரமான மாவு பண்டங்களை தொடர்ந்து எடுக்கிறதுனால பித்தம் அதிகரிக்க செய்யும், அஜீரண கோளாறு ஏற்படும். இவர்களுக்கு நெஞ்சிலே ஒரு விதமான ஒரு நிணநீர் போன்ற திரவம் தங்கி எரிச்சலை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். நெஞ்சு எரிச்சிச்சுனாவே பித்தம் அதிகமாயிடுச்சுன்னு அர்த்தம். எத்தை தின்றால் பித்தம் தனியின்னு நிறைய மருத்துவ முறைகளை இவங்க கையாள்வாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நெஞ்சு எரிச்சலுக்கான ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பை பார்க்க போகின்றோம். அதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய மூலிகை இஞ்சிச்சாறு பத்து மில்லி அளவிற்கு பயன்படுத்தலாம். அதனோடு கூட அதிமதுரம் ஒரு சிறிய ஸ்பூன் அளவிற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடன் ஒரு சிறிய ஸ்பூன் அளவிற்கு தேனை எடுத்துக்கொண்டு ஐந்து மில்லி அளவிற்கு தேனினை எடுத்துக்கொண்டால் போதுமானது. ஒரு இருநூறு மில்லி தண்ணீரை நன்றாக கொதிக்க வைத்து இளம் சூட்டிலே இந்த மூன்று பொருட்களையும் நன்றாக கலக்கி அந்த தீநீரை காலை மாலை என்று இரு வேளையும் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட வேண்டும். பத்து அல்லது பதினைந்து நாட்களுக்கெல்லாம் நெஞ்சில் இருக்கின்ற அந்த எரிச்சலை குணப்படுத்தும். வயிற்றில் இருக்கின்ற நிணநீர் என்று சொல்லக்கூடிய அசிடிட்டிக்கை குணப்படுத்தி வயிற்றில் ஒவ்வாமை என்று சொல்லக்கூடிய அஜீரணத்தன்மையை குணப்படுத்தி இவர்களுக்கு உடலில் இருக்கின்ற உஷ்ணத்தன்மையை படிப்படியாக குறைக்கும். சரி, இந்த தீநீரை சாப்பிடும் நேரத்திலே காரமான உணவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். ஒரு எளிமையான உணவு முறையான அரை காரம் சாப்பிடணும். இந்த காரத்தை குறைத்து நீங்கள் தொடர்ந்து இந்த மருந்தை பயன்படுத்தும் பட்சத்தில் நெஞ்சு எரிச்சலை கட்டுக்குள் கொண்டு வந்து நிணநீர் திரவத்தை வெளியேற்றி நோயின்றி வாழ வழிவகுக்கும்.